கூடி
வந்து குடி
சம்மதித்த வேளையில
ஏழையில
தாமோதரன் என் பெருமான்
என்பெருமான்
பறக்கும் படகதைத்தான் ஏரியா படகதைத்தான் பச்சை மாலும் எடுத்து வைத்தார்.
எடுத்து வைத்தான்.
போட் போட்.
எங்க
அப்போ பறக்கும் நல்ல படகதியில இந்த பாவையர்கள் இருந்து கொண்டு,
வைத்து
ஏ தாத்தா பறக்கும் படகுல உட்கார்ந்து இருக்கோங்க, படகு பத்திரமா கூட்டிட்டு எங்களை கைலாசத்துக்கு நீ கொண்டு சேர்க்கணும்.
என்ன? சரி, தாத்தா நம்பிட்டல.
பேத்தி என் மேல நீ நம்பிக்கை வச்சு வந்தன்னு சொன்னா ஒரு நாளும் தாத்தா உன்னை கைவிட மாட்டேன்.
ஓய், சரி, ஆமா,
அப்படி என்ற அச்சுதனாகிய என் பெருமான் கோபால கண்ணன் அவரும் பறக்கும் நல்ல படகதியில பாவையர்கள் எடுத்துக்கொண்டு
ஆமையா எடுத்து கொண்டு
நாகலோக பட்டணம் விட்டு
பட்டணம் விட்டு
கைலாச வாசலுக்கு ஐயா வாசலுக்கு கண்ணனுமே ஓடி வாரார்.
வாசலுக்கு செலுக்கு ஓடி வார
அப்போ கைலாசம் வாரபோது இந்த கண்ணன் தங்கை முப்புடாதி அவ என்னாத எண்ணமெல்லாம் எண்ணுகிறா மனமதியில. ஏ தாத்தா கூட நம்ம கைலாசத்துக்கு போற மாட்டி அம்மா அப்பா கிட்ட நம்ம ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
ஆமா, அம்மா அப்பாட்ட சொன்னா கூட விடுவாங்களா?
அம்மா அப்பா கிட்ட சொல்லாம புறப்பட்டு வந்து விட்டோமே.
சரி,
இறை தேடி சென்றவர்கள் நாகலோக பட்டணத்துக்கு வந்து நம்மளை தேடி பார்ப்பாங்களே.
ஆமா,
தாத்தா கூடையும் போகணும், அம்மாளையும் பார்க்கணும்.
ஆமையா,
அப்படி என்று இருமனதாகவே என் பெருமாள் தங்கையர்கள் நினைத்த போது அந்த நாகராஜ நாகக்கண்ணி இறை தேடும் இடத்தில நாகக்கண்ணிக்கு நாசி வேக்குல நச்சுன்னு தும்மல் விழுகுது.
ஆமா, என்ன என்னம்மா?
அதாவது நாசி உழைந்து நச்சுன்னு தும்மல் விழுது பாத்தியா?
என்ன?
அப்படி நச்சுன்னு தும்மல் விழுதுன்னு சொன்னா சாப்பிடும்போது சில பேருக்கு புற ஏறும்.
சரி, ஆமா, எதுக்கு
அது எதுக்குங்க? ஒருத்தங்க நம்மள நினைச்சாங்க அப்படின்னா தும்மல் வரும்.
நேற்று நைட்டு யாரும் என்ன நினைச்சிருக்கு?
யாராவது நம்மளை ஏசுதாங்க அப்படின்னா புற ஏறும்.
ஓ, பொறையேறும்.
ஆமா,
எனக்கு பொறையேறுச்சா என்னன்னு தெரியல.
எங்க தாத்தாவுக்கு நேத்து நைட்டு 3 மணிக்கெல்லாம் தும்மல் வருது பாத்துக்கோங்க.
என்ன எதுக்கு?
அது உங்க ஆட்சி நினைச்சா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஆச்சி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காவோ? ஏன் முந்தா நாள் போன மனுஷன் இன்னும் வீட்டுக்கு வரலையே, நாளைக்கு எப்படி வருவாரோ, ஒரு ஆளா வாராரா ரெண்டு ஆளா வாராரா தெரியலையே அப்படின்னு விடிய கிளம்பி எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி முத்தத்தை தூத்து பச்சை பச்சைன்னு சாணிய சட்டியில சருக சட்டியில கரைச்சி, எதுக்கு
ஆமா, வள்ளிய எப்படி வராரோ இல்ல நாலு ஆளா வராரோ தெரியலையே. ஆமா, கரைச்சி எதுக்கு?
எல்லாம் உங்க தாத்தா போய் நிக்கிற மோரையில ஊத்தத்தான்.
செய் தலையில ஊத்தவா? சாணியை கரைச்சி யாராவது தலையில ஊத்துவாங்களா?
அதாவது ஒரு ஆளா போனா ஊத்த மாட்டான், ரெண்டு ஆளா போனா ஊத்தினே செய்வான் பாத்துக்க.
சரிதானே? சாணியை உன் தலையில ஊத்தி உன்னை சங்காரம் பண்ணணும், உனக்கு பண்ணணும்.
அதான் கேட்டேன். அதுக்கு உங்க தாத்தா தானே? ஏன்
எங்க தாத்தா என்ன செஞ்சாரு?
என்ன உங்க தாத்தா ஒண்ணும் செய்யலையா? உங்க தாத்தா என்னமெல்லாம் மதியம் பண்ணாரு ஏன்ட கேள்வி சொல்லுதேன்.
ஆமாங்க,
அப்போ ஆச்சி என்ன செய்தாவோ, முத்தத்தை தொளிச்சு தூத்து
என்ன செய்வ? ஆமா
சரி.
சாணி இருக்கு பாத்தியா, அதை கர கரன்னு கரன்னு கரைச்சி முத்தத்துல அதையும் தொளிச்சு நல்ல ஒரு மாவால கோலம் வரும்போது அது உங்க வீட்டுல பட்டு தெளிக்கணும் ஐயா.
ஆமா, சாணி கரைச்சி தொளிச்சு நல்ல கோலம். சரி, அதான் கோழி கூட போது 4 மணிக்கு சாணி எடுக்க போவா.
பெரிய ஈப்பிமார் கையில
ஆ
என்ன சாணி எடுத்துட்டு வருவாளோ தெரியாது. அந்த மாதிரிக்கு தொளிப்பா.
ஆ
கரைச்சி தொளிச்ச உடனே இங்க பாருங்க, மூக்கு பிடிக்க முடியாது.
ஆ அது நீட்டம்.
ஏன் உள்ள எங்க இருந்து சாணி எடுத்துட்டு வந்த?
ஆ
நான் தொழுவுல தான் போய் எடுத்தேன்.
ஆ
ஓரம் ஜாலத்தையும் கொஞ்சம் எடுத்து வந்துதான்.
அதுதான் கேட்டேன்.
கேவலம் கொடுத்துட்டியா, கேவலம் கொடுத்துட்டியா?
அதான் நல்ல மனசு இருக்கு.
இப்ப ஏற்பட்ட சாணியை போய் எடுத்துட்டு வந்து ஒழிச்சிருக்கிய.
அப்ப சாணியை கரைச்சு தொளிக்கும் போது கோலம் போடுதா பத்தி ஆச்சு.
ஆமா,
கோலம் போடும் போது என்ன நினைக்கா, நம்ம வீட்டுக்காரவ அதிகாரி வந்து கோலத்துல முதிச்சிட்டு வீட்டுக்குள்ள வரட்டுமே அப்படின்னு தாத்தாவை நினைச்சது இவருக்கு நச்சுன்னு தும்மல் விழுவுது, வேற ஒண்ணும் இல்லை.
என்ன நினைக்கா வந்து கோலத்துல குதிச்சு. ஆமா, அதான் அப்படி நினைச்சுதான் தும்மல் விழுந்துச்சு.
அதே போல நாகக்கண்ணிக்கும் இந்த குழந்தைகள் நினைத்த உடனே நாசி உழைந்து நச்சென்று தும்மல் விழுந்து நாகலோக பட்டணத்திலே ஓடோடி வந்து பார்க்கும் பொழுது அரண்மனையில் பார்த்தார்கள், அம்பிகையை காணவில்லை.
ஆமா ஆமையா, காணல.
மாளிகையில் பார்த்தார்கள், இந்த மாகாளியை காணவில்லை.
ஆமா
புச்சுக்குள் பார்த்தார்கள், புதல்விமார்களை காணாமல்.
ஆமோ
சீரியங்க படம் எடுத்து, சீரியங்க படம் எடுத்து சீமையெல்லாம் நடு நடுங்க கோபம் கொண்டு படம் எடுத்து புவளையமும் நடு நடுங்க ஆங்கார கோபம் கொண்டு, ஆங்கார கோபம் கொண்டு அம்பிகைய தேடி வாரா.
எடுத்து நடுங்க கோபம் கொண்டு
போய் போய் ஏ ஆங்கார கோபம் கொண்டு அம்பிகைய தேடுமோ, அம்பிகைய காணா.
கொண்டு ராமன் கன்னியமாக
நாகராஜ நாகக்கண் ஆகாய மார்க்கமா படம் எடுத்து வாரா. படம் எடுத்து வாரப்போ ஆகாயம் தன்னதில இரு பேர்களும் ஆடி படம் எடுத்து வந்தார்கள்.
ஆமா.
படம் எடுத்து வரும்போது இரேழு உலகமெல்லாம் இருள் சூழ்ந்து சூரியனையே மறைத்து நின்று கண்ணன் வரும் வழியெல்லாம் இரு பெருமாளுக்கு முன்னாலே இருள்மயமாக இருக்கு.
ஆமா. ஆமா.
அப்போ என் பெருமாளுக்கு முன்னாலே வழியெல்லாம் இருள்மயமாக மாறும் பொழுது 3.75 நாளிகை முடிந்து மடியிலே வைத்திருந்த நாகதாளி பிரம்பு எடுத்தார்.
ஆமையே. ஆமா. எடுத்தார்.
நாகராஜன் நாகக்கண்ணியின் முன்னாலே நீட்ட இரு பேர்களும் படத்தை சுருக்கி கோபத்தை குறை.
ஆமா.